இங்கே காவேரியோட ஃபேமிலி எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே வந்து விஜயும் ஜாயின் பண்ணிக்கிறாரு. ஜாயின் பண்ணிக்கிட்டு எல்லோரும் கலகலப்பாக பேசுகிறத பார்த்துட்டு தாத்தாக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. அப்போ விஜய் அழைச்சிட்டு போய் சொல்கிறாரு, நம்ம வீட்டை பார்த்தியா எப்படி இருக்குன்னு, இப்போ தான் நம்ம வீடு வந்து ந நிறைவாக இருக்குது விஜய் அப்படிங்கும்போது அப்போ சொல்கிறார் விஜய், ஆமாப்பா அவங்க இங்கேயே இருக்கட்டும், காவேரியோட ஃபேமிலியெல்லாம் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தாத்தாவும் சொல்கிறாரு, ஆமாம் விஜய் இங்கேயே இருக்கட்டும், அவங்க அங்கே போக வேணாம், இப்போ நம்ம வீடை பாரு ரொம்ப இதாக இருக்குது, ரொம்ப பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது நம்ம வீடு அப்படிங்கிறாங்க. பேசிகிட்டு இருந்து இங்கே வராங்க. இங்கே எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க, சிஸ்டர்ஸ் எல்லோரும் பேசிகிட்டு இருக்குது. என்ன வேணும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. என்ன சாப்பிட்லாம் அப்படிங்கும்போது ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம், என்ன ஃப்ளேவர் வேணும் அப்படிங்கும்போது வெண்ணிலா. ஆ சாரால் வந்து பாஸால் வெண்ணிலாவை மறக்கவே முடியாது அப்படிங்கும்போது விஜயோட முகம் ஒரு மாதிரி போயிடுது. உடனே வந்து அவங்க காவேரி வந்து அப்படியே நிறுத்திக்கிட்டு சொல்கிறாங்க, இல்லை sir sorry sir sorry boss, நான் வந்து சாதாரணமாக தான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. உடனே கங்கா கேட்குறாங்க, என்னடி வெண்ணிலாக்கும் இவருக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா சும்மாக்கா அப்படின்ட்டு இவர் வந்து ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டு அங்கேருந்து எந்திரிச்சு வந்துடுறாரு. எந்திரிச்சு வந்துட்டு அப்படியே ஒரு கம் ஒரு மாதிரி ஷாடாக நிற்கிறாரு. ஷாடாக நிற்கும் போது காவேரி வந்து சாரி கேட்குறாங்க. சாரி பாஸ், நான் தெரியாமல் சொல்லிட்டேன், எனக்கு டக்குன்னு வந்துருச்சு, என் வாயே சும்மா இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காவேரி, நீ என்ன சாதாரணமாக தானே சொன்ன, பரவாயில்ல அப்படிங்கும்போது, ஏன் பாஸ் நான் வந்து உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், நீங்கள் வந்து இன்னமும் அவங்கள தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு நினச்சா நான் அவங்களுக்காக அவங்கள கூட்டிகிட்டு வந்து உங்ககிட்ட சேர்த்து வைக்கணும், இன்னும் நான் வந்து இங்கே இருக்க போகிறது இன்னும் ஒரு ஏழு மாதம் இருக்குல்ல, அதுக்குள்ளே நீங்கள் நான் அவங்கள பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், நான் உங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அவங்கள கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்த்து வைக்கிறேன், எனக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணீங்க, அதுக்கு பதிலுக்கு நான் ஒரு ஹெல்ப் பண்ணணும்ல உங்களுக்கு அப்படிங்கும்போது, காவேரி உன் வேலையை பார்த்துட்டு போ, என் மனசுல எல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது, அப்படி இல்லை பாஸ், வெண்ணிலான்னு பேரை சொன்னதுமே உங்கள் முகம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதுக்கு தான் கேட்குறேன், எதாக இருந்தாலும் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கங்க பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே காவேரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி இங்கே அடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு. இதை பார்த்த ராகினி, இது உங்கள் வீடா, வெளியே வீட்டை விட்டு வெளியே கிளம்புங்க அப்படிங்கிறாங்க ராகினி. அதை எங்கள் மாமா சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ராகினி சொல்லுது, இதெல்லாம் ஒன்றும் இல்லாத குடும்பத்தையெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சுக்கிட்டு நிற்கிறாவ காவேரி அப்படின்னு சொல்லும்போது பாட்டி சொல்கிறாங்க உடனே, இதெல்லாம் பேசக்கூடாது ராகினி, என்ன அப்படி பேசுகிற, ஒன்றும் இல்லாதவங்கன்ட்டு, அவங்க வீட்டில் தண்ணி வரல அதனால் இங்கே வந்திருக்காங்க, அதுவும் அதோடு வந்து அவங்க வந்து இங்கே வரக்கூடாதுங்கிறதுக்கு எதுவும் இல்லையே, அவங்க இங்கே வர்றதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, இனிமேல் அவங்க இங்கே தான் இருப்பாங்க, இதை பற்றியெல்லாம் நீ பேசக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்ன பாட்டி நீங்கள் இந்த வீட்டில் எங்களுக்கு உரிமை இருக்குல்ல அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. என்ன உரிமை இருக்குது அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு ராகினி கேட்குறாங்க, ஏன் அஜய்க்கு இந்த வீட்டில் சொத்து இருக்குல்ல, இந்த வீட்டில் உரிமை இருக்குல்ல அப்படிங்கும்போது அப்போ தாத்தா நிற்கிறாரு, விஜய் நிற்கிறாரு. அஜய்க்கு என்ன சொத்து இருக்குது, இந்த சொத்து பூரா இவர் விஜயோட சொத்துல எப்படி அஜய்க்கு சொத்து வரும் அப்படின்னு அப்படின்னு சொல்லும்போது ராகினி அப்படியே திகைச்சு போடுறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ராகினி கேட்குறாங்க. அதுக்கு காவேரி விரிவாக சொல்லுது, இந்த வீட்டில் சொத்தெல்லாம் வந்து யாருக்கும் கிடையாது, எல்லாமே சொத்து பூரா விஜயோட சொத்து, அஜய்க்கெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு மாதிரி கோவமாகி அங்கேருந்து வெளியில் போகிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, அங்கே ஒரு வேன் வந்துக்கிட்டு இருக்குது. வேனில் வரும்போது ஒரு லேடி வந்து விஜயோட ஃபோட்டோவை அப்படியே பார்த்துட்டு வருது, உத்து பார்த்துட்டு வருது. அதான் அவங்களோட முன்னாள் காதலி வர்றாங்க. அதாவது விஜயோட முன்னாள் காதலி வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே நிப்பாட்டி பார்க்குறாங்க, விஜயே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே விஜய் வந்து ரொம்ப சோகமாக இருக்கிறாரு. இதை நினச்சி நினச்சி வருந்துறாரு. அதாவது காவேரி சொன்னதை வச்சு வருந்திக்கிட்டு இருக்கிறாரு. என்ன இப்படி சொல்லிட்டா, நம்மளை சேர்த்து வைப்போன்னு சொல்லிட்டா, அவளால் நம்ம எந்த எந்த இதுக்கு போனோம் தெரியுமா, எந்த எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு இந்த வெண்ணிலாவால் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு பழசெல்லாம் அப்படியே நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ வந்து தாத்தா வந்து பேசுகிறாரு, விஜய் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை தாத்தா அப்படின்னு. நீ பழசெல்லாம் யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை தாத்தா அப்படின்னு சொன்ன, உன் முகமே சரியில்லை, என்ன என்ன பிரச்சனை, பல இப்போ தான் நீ கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிற, மறுபடியும் அந்த பழைய ஞாபகத்துக்கு போயிடாத, இப்போ தான் நீ எல்லாத்தையும் மறந்துட்டு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிற. அவங்கள பார்த்தியா காவேரி ஃபேமிலியே எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, இல்லாக்கட்டி எதுவுமே இல்லாக்கட்டி கூட சந்தோஷமாக இருக்கிறாங்க, நம்ம எல்லாம் இருக்கிற நம்ம சந்தோஷமாக இல்லை பார்த்தியா அப்படிங்கும்போது, இல்லை தாத்தா நான் நான் வந்து நார்மலாக தான் இருக்கிறேன், அவங்க இங்கேயே இருக்கட்டும் தாத்தா, காவேரி ஃபேமிலி இங்கேயே இருக்கட்டும், அவங்கள எங்கேயும் அனுப்ப வேணாம், நம்ம வீட்டிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம வீட்டிலே இருக்கட்டும்ப்பா, நம்ம ஏன் அனுப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி விஜய் நீ எதை நினச்சி கவலைப்படாத, அந்த வெண்ணிலாவை நினச்சி கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாரு. அவர் போனான்னு சொல் நினைக்கிறாரு மனசில், என்றைக்குமே பழசை மறக்க முடியாதுல்ல தாத்தா அப்படின்னு மனசுலேயே பேசிக்கிறாரு. இங்கே காவேரி இவர் இப்படி நிற்கிறத பார்த்துட்டு ஒரு மாதிரி வருத்தப்படுறாங்க. என்ன இப்படி நிற்கிறார், நம்ம தெரியாமல் சொல்லிட்டோமே, நம்ம வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது, இவர் மனசை கஷ்டப்படுத்திட்டோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு காவேரி நிற்கிறாங்க. ராகினி இவங்களை எல்லாரையும் வீட்டை விட்டு துரத்துறதுக்கு புதுசாக ஒரு ஐடியா போடுது. இதை எப்படியாவது வீட்டை விட்டு துரத்தணும், இவங்களுக்கு வந்து விஷத்தை வச்சு விட்டுறணும், விஷத்தை வச்சா என்ன பண்ணுவா, வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவார்ல விஜய் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு விஷம் வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க ராகினி. இதை வந்து எப்படியோ காவேரி தெரிஞ்சுக்கிறாங்க.